வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு மாநகர சபை தேசிய மக்கள் சக்தி வசம். கொட்டாஞ்சேனை மாணவி அம்சி இறப்பதற்கு முன் என்ன நடந்தது? தாயார் நீதிமன்றில் கூறிய அதிர்ச்சி தகவல். பிள்ளையானின் அடிப்படை உரிமைகள் மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானம். இலங்கை வங்கி மற்றும் தேசிய சேமிப்பு வங்கியின் வருடாந்த அறிக்கை ஜனாதிபதியிடம் கையளிப்பு. பிரபாகரனுக்கு சிலை வைக்கும் நடவடிக்கை Anura தரப்பு விளக்கம். பிரபாகரனின் உப்பு சபையில் அர்ச்சுனாவை வம்பு கிழுத்த சுனில் ஹந்துநெத்தி. தையிட்டி விகாரை விவகாரம் அரசுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு தமிழ் எம்பி வலியுறுத்தல். ஆனையிறவு உப்பள ஊழியர்கள் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு.
தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மை பலத்தை உறுதிப்படுத்திவிட்டோம் என தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. இது தொடர்பில் விவசாயம், கால்நடைகள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால்காந்த கருத்து தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மை பலத்தை உறுதிப்படுத்திவிட்டோம். அதிகாரப்பூர்வமற்ற வகையில் ஆட்சி உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. அதனை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க வேண்டிய வேலை மட்டும்தான் உள்ளது. எமது மேயரும் பதவியேற்ற தயாராக உள்ளார் எனவும் தெரிவித்துள்ளார்.
கொட்டாஞ்சேனை பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் 6வது மாடியிலிருந்து கீழே குதித்து சமீபத்தில் தற்கொலை செய்து கொண்ட பாடசாலை மாணவி அம்சியின் தாய் நேற்று தினம் கொழும்பு கூடுதல் நீதவான் மபாத் ஜெயரத்ன முன்னிலையில் ஆஜராகி மகளின் மரணம் தொடர்பான வாக்குமூலம் வழங்கியிருந்தார்.
குறித்த வாக்குமூலத்தில் பம்பலப்பிட்டி கல்லூரியின் கணித ஆசிரியரின் துன்புறுத்தல் மற்றும் தனியார் கல்வி நிறுவன உரிமையாளரின் அவமதிப்பினால் மன அழுத்தத்தை தாங்க முடியாமல் தனது மகள் அவமானத்தால் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என தான் நம்புவதாக நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலையத்தின் போலீஸ் அதிகாரி RSKA கலும் பிரியந்தவின் வழிகாட்டுதலின் கீழ் நடத்தப்பட்ட சாட்சிய பரிசோதனையின் போது அதிகாரி கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளார். தாயாரின் சாட்சியம் நேற்றைய தினம் முடிவடைந்த நிலையில் சிறுமியின் தந்தையின் சாட்சியம் இந்த மாதம் 29ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் கடத்தல் வழக்கில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் இருக்கும் pillaiyan என்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் அடிப்படை உரிமைகள் மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
அத்துடன் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரன் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் pillaiyan கடந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன் பின்னர் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி முதல் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியுடன் 90 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் தாம் இவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டதனூடாக தமது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்து அவர் உயர் நீதிமன்றில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த மனு நீதியரசர்களான மஹிந்த சமயவர்த்தன மற்றும் மேனகா விஜயசுந்தர ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்றைய தினம் அழைக்கப்பட்டது. இதன்போது குறித்த மனுவை எதிர்வரும் ஜூன் மாதம் 17ஆம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள நீதியரசர்கள் குழாம் தீர்மானித்து அறிவித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை வங்கி மற்றும் தேசிய சேமிப்பு வங்கியின் 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்த அறிக்கை ஜனாதிபதி மற்றும் நிதியமைச்சரான Anurakumara திசாநாயக்கவிடம் ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து கையளிக்கப்பட்டது.
இலங்கை வங்கியின் தலைவர்கள் காவிந்த டி சொஜிசா மற்றும் தேசிய சேமிப்பு வங்கியின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ் கப்ரால் ஆகியோரால் ஜனாதிபதியிடம் இந்த அறிக்கைகள் கையளிக்கப்பட்டன. இலங்கையின் நிதி நிறுவனம் அல்லது வங்கியொன்று பெற்றுக்கொண்ட அதிகமான லாபமாக இலங்கை வங்கி 106 பில்லியன்களை லாபமாக ஈட்டியுள்ளதென இலங்கை வங்கியின் தலைவர் காவிந்த டி சொய்சா இதன்போது தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த லாபம் வரி அறிவிப்புக்கு முன் பெற்றுக் கொண்டதென சுட்டிக்காட்டிய தலைவர், வர்த்தக அபிவிருத்தி, சிறு மற்றும் மத்திய தர தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் நிதி நிறுவனங்கள் வரிசையில் இலங்கை வங்கி முதன்மை நிலையில் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த தேசிய சேமிப்பு வங்கியின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ கப்ரால், 2023ஆம் ஆண்டில் தேசிய சேமிப்பு வங்கி பெற்றுக்கொண்ட 4.2 பில்லியன் லாபத்தை 2024ஆம் ஆண்டில் 26.4 பில்லியன்களாக அதிகரித்துக் கொள்ள முடிந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தேசிய சேமிப்பு வங்கி இந்த வெற்றியை அடைந்து கொள்வதற்கு நாட்டில் காணப்படும் பொருளாதார ஸ்திரத்தன்மையும் நிதி ஒழுக்கமுமே காரணமாக அமைந்ததென சுட்டிக்காட்டிய ஹர்ஷ கப்ரால், அரச நிறுவனங்கள் அரசாங்கத்திற்கும் திரைசேரிக்கும் பாரமாக இல்லாமல் முறையான முகாமைத்துவத்தின் கீழ் லாபத்தை ஈட்டும் நிலைக்கு மாற முடியும் என்பதற்கு இது சிறந்த உதாரணமாகும் என்று தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டிலும் இதனை மிஞ்சிய வெற்றியை அடைந்து கொள்ள தேசிய சேமிப்பு வங்கி எதிர்பார்த்ததாகவும் அவர் கூறியுள்ளார். இரு அரச வங்கிகள் என்ற வகையில் இலங்கை வங்கியும் தேசிய சேமிப்பு வங்கியும் குறுகிய காலத்தில் பெற்றுக் கொண்டிருக்கும் இந்த வெற்றியை பாராட்டிய ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க, மூலோபாய தலைமைத்துவம், அர்ப்பணிப்பு மற்றும் முறையான முகாமைத்துவத்தின் மூலம் அரச நிறுவனங்களை நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு முன்னேற்றகரமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்றும் இந்த வங்கிகள் அடைந்திருக்கும் முன்னேற்றம் அதனை நன்றாக பிரதிபலிக்கின்றது என்றும் சுட்டிக்காட்டினார். 2025ஆம் ஆண்டில் இலங்கை வங்கியும் தேசிய சேமிப்பு வங்கியும் தங்களது டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் நுகர்வோர் சேவைகளை பலப்படுத்த எதிர்பார்த்திருப்பதாகவும் தலைவர்கள் இதன்போது சுட்டிக்காட்டினர்.
பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் நான் ஒருபோதும் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. நாட்டில் நல்லுறவை கட்டியெழுப்புவதற்கு நாம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை தடுப்பதற்கு எதிர்க்கட்சியினர் மேற்கொள்ளும் பொய் பிரச்சாரமே இவை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற நேற்றைய தினம் ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பி உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், நான் சபையில் இல்லாத சந்தர்ப்பத்தில் ஹர்ஷன ராஜகருணா எம்பி தவறான கூற்றொன்றை நான் கூறியதாக சபையில் தெரிவித்துள்ளார். பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பாக நான் சபையில் தெரிவித்ததாகவும் அர்ச்சுனா எம்பி அதனை அவருக்கு கூறியதாகவும் அவர் இங்கு குறிப்பிட்டுள்ளார். எனினும் எந்த சந்தர்ப்பத்திலும் நான் அவ்வாறு எதனையும் கூறவில்லை. எனது கட்சியின் தலைவர் ரோஹன விஜயவீர, நான் அவருடன் நெருக்கமாக பழகியவன். அவர் மறைந்தாலும் அந்த நினைவுகளும் உணர்வுகளும் என்றும் எனக்குள் இருக்கின்றன. அதேபோன்று 89ஆம் ஆண்டு மரணமடைந்த பெருமளவானோர் உள்ளனர். அவர்கள் இன்றும் எமது உள்ளத்தில் நிலைத்திருக்கின்றனர். அவ்வாறு எங்கள் அனைவருக்கும் தலைமைத்துவம் வழங்கிய எமது தலைவர் ரோஹன விஜயவீரவுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று கூட நான் இதுவரை எங்கும் கூறியதில்லை. அவ்வாறான நான் வேறு ஒருவருக்கு சிலை வைப்பது தொடர்பில் கூறுவேனா? அந்த வகையில் மேற்படி கூற்று முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது.
பிரபாகரனின் உப்பு என்று இனி கிடையாது, நாங்கள் முழு நாட்டையும் ஒன்றிணைத்துள்ளோம் என அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார்.
ஆனையிறவு உப்பு விவகாரத்தால் நாடாளுமன்றத்தில் தொழில்துறை அமைச்சர் சுனில் ஹந்துநெத்திக்கும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதன்போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். அர்ச்சுனா, நீங்கள் ஆனையிறவுக்கு சென்று வடக்கின் உப்பை தெற்குக்கு அனுப்பக்கூடாது என்று அங்குள்ள ஊழியர்களை கொண்டு போராட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளீர்கள். தொழிற்சாலையின் முகாமையாளரை மாற்றுமாறு வடக்கு உப்பு தெற்கு உப்பு என்று இல்லை, நாட்டின் உப்பு தான் காணப்படுகின்றது. வடக்கு உப்பு தெற்கு உப்பு என இருந்தால் அதனை அந்த காலத்தில் வைத்திருங்கள். நீங்கள் அந்த காலத்தில் பிரபாகரனின் உப்பு என உருவாக்கினீர்கள். நாங்கள் முழு நாட்டையும் ஒன்றிணைத்துள்ளோம் என சபையில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி குறிப்பிட்டுள்ளார். அதைவிட உப்பு தொழிற்சாலையின் முகாமையாளரை மாற்றுமாறு கூறியிருக்கின்றீர்கள். அதாவது அவர் கிளிநொச்சியை சேர்ந்தவராம், யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் அல்லவாம். அவ்வாறு செய்ய முடியுமா? முகாமையாளர் மீது தவறு இருந்தால் இடமாற்றம் செய்வது வேறு கதை. இவர்கள் சொல்வது போல ஆனையிறவில் யாழ்ப்பாணத்தவர்கள் மாத்திரம்தான் இருக்க வேண்டுமா? கிளிநொச்சியை சேர்ந்தவர்களுக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்க முடியாது என்று சட்டம் எதுவும் கிடையாது. கிளிநொச்சியை சேர்ந்தவருக்கு யாழ்ப்பாணத்தில் தொழில் செய்ய முடியாதா என அர்ச்சுனாவிடம் கேள்வி எழுப்பினார்.
தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரையை அகற்றி காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிக்க தென்னாப்பிரிக்க அரசு இலங்கை அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தென்னாப்பிரிக்க தூதுவரிடம் வலியுறுத்தியுள்ளதாக தமிழ் தேசிய பேரவை மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்க தூதுவருக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் காலை கொழும்பில் உள்ள தென்னாப்பிரிக்க தூதுவரத்தில் நடைபெற்றது.
இதன் பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், கடந்த 2025 மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளியிடப்பட்ட வடமாகாணத்தின் சுமார் 6000 ஏக்கர் காணிகளை அரச காணியாக சுவீகரித்து திட்டமிட்ட சிங்கள பௌத்த மயமாக்கலை மேற்கொள்ளும் கபட முயற்சிகளில் 3 மாத காலத்தில் மக்கள் தமது காணிகளை உறுதிப்படுத்த வேண்டுமென்ற அடிப்படையில் அரசு வெளியிட்ட குறித்த வர்த்தமானியை அரசு மீளப்பெற வேண்டும். வடகிழக்கு மக்கள் யுத்த காலத்தில் பல தடவைகள் இடம்பெயர வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவர்களின் சொந்தமான ஆவணங்கள் அழிவடைந்தும் தொலைந்தும் உள்ளன. அத்துடன் சுனாமி மூலம் நமது மக்கள் சொத்துக்கள் ஆவணங்களை இழந்தார்கள். ஆகவே ஆவணங்கள் மூலம் உறுதிப்படுத்துவது சாத்தியமற்ற விடயம். அத்துடன் போர் காரணமாக தமிழீழ மக்களின் சனத்தொகை பெருமளவில் புலம்பெயர்ந்துள்ளது. இந்த மக்கள் பயங்கரவாத சட்ட அச்சுறுத்தல் காரணமாகவும் நாட்டினை விட்டு வெளியேறினார்கள். எனவே இவர்களின் நோக்கம் மக்களின் காணி பிரச்சினைகளை தீர்ப்பது இல்லை, மாறாக மக்களின் ஆவணங்களற்ற காணிகளை அரச காணிகளாக சுவீகரிப்பதே இவர்களது நோக்கமாக உள்ளது. ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு உரித்துக்கள் வழங்கப்படல் வேண்டும் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. ஆனாலும் இந்த வர்த்தமானி மூலம் மேற்கொள்ளப்படவுள்ள அபகரிப்பை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது எனவும் அதற்கான அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினோம்.
தொடர் போராட்டத்தை முன்னெடுத்துள்ள ஆனையிறவு உப்பள ஊழியர்கள் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர்.
இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு மூலமாக நாங்கள் எங்களோட வழக்கை நாங்கள் தாக்கல் பண்ணியிருக்கோம். எங்களோட ஆனையிறவு பிரச்சனை இப்போ நல்லா நீடிச்சு போகுது. அதனால் வந்து என்ன செய்கிறோன்னு தெரியாமல் இங்கே வந்து தாக்கணும், நல்ல ஒரு முடிவு கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நாங்கள்
என்ன சம்மந்தமாக முறைப்பாடை பதிவு செய்திருக்கிறீங்க?
முறைப்பாடு வந்து எங்களுடைய உப்பு வந்து வெளி மாவட்டங்களுக்கு ஏற்றி அங்கே அரைக்கப்பட்டு வந்தாலே எங்களோட ஆனையிறவுன்ற பேரில் வந்து வராது. அந்த மாவட்டத்தோட பேர்கள் அந்த கொம்மினோட பேர்கள் மட்டுமே வரும். அப்போ அதனால் எங்களோட ஆனையிறவு உப்பை எங்கள் பேர்லேயே மாற்றுன்னு சொல்லி ஒரு கோரிக்கைன்னு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் அடிப்படை தகுதி இல்லாத ஒரு முகமையாளர், அதாவது வந்து ஒரு எப்படி வழி நடத்துறதுன்னு தெரியாது, இத்தனை ஏக்கர் காணியை வந்து எப்படி பார்க்கணும் பராமரிக்கணும்னு தெரியாது, உப்பை பற்றி ஒரு அனுபவம் இல்லாத ஒரு முகமையாளர், அவரை வந்து இடமாற்றம் செய்யணும். அதுக்காண்டியும் பின்பு பெண்களை தரைக்குறைவாக பேசியதற்காகவும் நிறைய விடயங்கள் கோரிக்கை நாங்கள் வச்சுருக்கோம். அது மூலமாக நாங்கள் செஞ்சுருக்கோம்.
ஊழியர் சார்பாக ஏதேனும் என்ன விஷயங்கள் கதைச்சிருக்கிறீங்க? இந்த நியமனங்கள் இல்லாட்டி இடமாற்றங்கள் சம்பந்தம்.
ஊழியர்களுக்கு வந்து 10 வருடம் 5 வருடத்திற்கு மேற்பட்ட ஆட்கள் 10 வருடமாக 10 வருடம் 12 வருடமாக பணிபுரிகிறார்கள். அவங்களுக்கு நிரந்தர வேலை கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். அப்புறம் போல் ஊழியர்களை வந்து ஒரு உள்ளுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் வந்து மெடிசன் இல்லை, முதலுதவிகள் கிடையாது, அப்புறம் போல் ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் கோரிக்கை நாங்கள் கொடுத்துருக்கோம், மீடியாவுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக நாங்கள்
போராட்டம் இன்றைக்கு எத்தனை நாள் அது?
இன்னோட 9வது நாள், 14ஆம் தேதி துவங்கப்பட்டது. இன்றைக்கி வந்து 22ஆம் தேதி வரையும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு மாநகர சபை தேசிய மக்கள் சக்தி வசம். கொட்டாஞ்சேனை மாணவி அம்சி இறப்பதற்கு முன் என்ன நடந்தது? தாயார் நீதிமன்றில் கூறிய அதிர்ச்சி தகவல். பிள்ளையானின் அடிப்படை உரிமைகள் மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானம். இலங்கை வங்கி மற்றும் தேசிய சேமிப்பு வங்கியின் வருடாந்த அறிக்கை ஜனாதிபதியிடம் கையளிப்பு. பிரபாகரனுக்கு சிலை வைக்கும் நடவடிக்கை Anura தரப்பு விளக்கம். பிரபாகரனின் உப்பு சபையில் அர்ச்சுனாவை வம்பு கிழுத்த சுனில் ஹந்துநெத்தி. தையிட்டி விகாரை விவகாரம் அரசுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு தமிழ் எம்பி வலியுறுத்தல். ஆனையிறவு உப்பள ஊழியர்கள் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது ஜோதி பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.